அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமக்கு மஹாளய அமாவாசை வருது. இந்த மஹாளய அமாவாசை பற்றிய இரண்டு பதிவுகள் மற்றும் உப்பு பரிகாரம் ஏற்கனவே நாம் வந்து பதிவிட்டிருக்கிறோம். இதுவரை பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்களை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து வைக்கிறேன். அதை போய் பார்த்துட்டு நாளைய தினம் மஹாளய அமாவாசையை வந்து சரிவர செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரிகள் வந்து நாளைய தினம் ஐயருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் என்னென்ன பொருட்கள் இடம்பெற வேண்டும் அப்படின்னும் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி பார்க்கலாம். எந்த நேரத்தில் கொடுத்தால் சிறந்தது அப்படின்றதையும் பார்க்கலாம். நாளைய தினம் ஏற்ற வேண்டிய காலை நேர பித்ருதோஷம் நீங்குவதற்கு உண்டான தீபம் பற்றி மற்றும் நாளைய தினம் மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜையை பற்றி இப்படி பல விஷயங்கள் அடங்கிய பதிவாக இன்றைய தினம் இருக்க போகின்றது. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. அதிலேயும் மஹாளய அமாவாசை மிகவும் சக்தி பொருந்தியது. நீங்கள் இந்த பதினான்கு நாட்கள் உங்களுடைய பித்ருக்களுக்காக இதுவரை நீங்கள் எதுவும் செய்யலை அப்படின்னாலும் நாளைய தினம் கண்டிப்பாக அவர்களுடைய நினைவாக நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது பித்ரு தர்ப்பணங்கள். இதை நாளைய தினம் கண்டிப்பாக அனைவருமே செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்து முடித்துவிட்டு உங்களுடைய பித்ருக்களுக்கே தருவதாக நினைத்துத்தான் இதை ஐயருக்கு தானமாக தர வேண்டும். அந்த நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். காலையில் பதினோரு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து பன்னிரண்டு மணி இருபது நிமிடம் வரை நேரம் சரியா இருக்கு. இதை தவிர்த்து மதியம் ஒரு மணி எட்டு நிமிடத்தில் இருந்து மூன்று மணி முப்பது நிமிடம் வரை நேரம் சரியா இருக்கு. இந்த நேரத்தில் எங்களால் கொடுக்க முடியாது, நாங்கள் அலுவலகம் போகிறோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களுக்காக ஒரு நாள் நம்ம வந்து அலுவலகத்திற்கு லீவ் போட்டுட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பாக நாம் செய்தே தீர வேண்டும். நான் வந்து வேலைக்கு போகணும், காலையில் ஏழு மணிக்கே கொடுக்கலாமா அப்படின்னா அது வந்து ஏற்புடையது கிடையாது. நீங்கள் வந்து கண்டிப்பாக அதாவது நாளைய தினம் வந்து எங்களால் இந்த நேரத்தில் கொடுக்கவே முடியாது அப்படின்னா காலையில் எட்டு மணிக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம், அல்லது உங்களுக்கு எந்த நேரம் வசதியோ அந்த நேரம் கொடுக்கலாம். ஆனால் சொல்லப்பட்ட நேரம் மிகவும் சிறப்பு பொருந்தியது. பித்ருக்களினுடைய முழுமையான ஆசியை உங்களுக்கு பெற்றுத்தருகின்ற நேரம். அவருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் எது அப்படின்றத பார்க்கலாம்.
கீரை வகை ஒன்று இருக்க வேண்டும். வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து சேப்பங்கிழங்கு, கருணைக்கிழங்கு. அந்த கருணைக்கிழங்கு கட் பண்ணி கொடுக்கக்கூடாது, முழுவதுமாகத்தான் நாம் தர வேண்டும். இஞ்சி கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதை தவிர்த்து உங்களால் என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் காய்கறி வகைகளில் கொடுக்கலாம். சாப்பிடுவதற்கு ஏற்றாற் போல வாழை இலையை வந்து கொடுக்கலாம். அடுத்து வந்து அரிசி, பைத்தம் பருப்பு, நெய், பால், தயிர், கடுகு, அடுத்து மிளகு, சீரகம், இந்த மாதிரி பொருட்களையும் நாம் கொடுக்கலாம். சமையல் செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதில் வந்து மிளகாய் மற்றும் புளி இவை வந்து கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு நாள் சாப்பிடுவதற்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதோடு சேர்த்து தகுந்த தட்சணை வச்சு வெற்றிலை பாக்கு பழம் வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள வேண்டும். அடுத்து ரொம்ப பசியால் வருந்துகின்ற ஒரு நான்கு பேருக்கோ அல்லது ஒருவருக்கோ சாதத்தை நாளைய தினம் வாங்கி தருவது ரொம்பவே சிறந்தது. பித்ரு தர்ப்பணத்தை கண்டிப்பாக நாளைய தினம் அபராண நேரத்தில் செய்வதுதான் ஏற்புடையது. முடியல அப்படின்னா உங்களுடைய விருப்பம் போல செய்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மகாலய அமாவாசை அப்படின்னாலே மகாலய அமாவாசை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையும் அரச மரத்தடியில் இந்த மாதிரி நாம் தீபம் ஏற்றும் போது பித்ருதோஷம் முழுவதுமாக நீங்கும். ஒரு அகல் எடுத்துக்கங்க, அதில் வந்து எட்டு திரிகள் தனித்தனியாக போடுங்க. கடுகு எண்ணெயை வந்து அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு தீபத்தை ஏற்றி மனசார வேண்டிக்கோங்க. அது எவ்வளவு பெரிய பித்ரு தோஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த தோஷம் என்பது அறவே நீக்கப்படும். அதனால இதையும் கண்டிப்பாக செய்யுங்க. அடுத்து நம்முடைய சேனல்ல மக்களிடையே நிறைய ஆதரவை பெற்ற தீபம் வந்து என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அது உப்பு தீபம். அந்த தீபத்தையும் நாளைய தினம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. இருபத்தி நான்கு மணி நேரம் என்ற கணக்கில் நீங்கள் வந்து அந்த தீபத்தை ஏற்றும்போது கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள் முழுவதுமாக நீக்கப்படும். அடுத்த நாள் நவராத்திரி. அந்த நவராத்திரியில் நாம் ஒன்பது நாட்களும் அம்பாளை வழிபாடு செய்வதற்கு நமக்கு நல்ல சூழ்நிலை வீட்டில் உருவாகும். அதனால் முடிந்தவர்கள் அந்த தீபத்தையும் ஏற்றுங்கள். அதற்கு பிறகு வந்து நாளைய தினம் மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜையை செய்வது ரொம்பவே சிறந்தது. கொலு எப்படி வைக்கணும், என்ன செய்யணும், அதெல்லாம் வந்து நாம் அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். மகாலட்சுமி பூஜை அமாவாசை நேரங்களில் செய்வது வீட்டிற்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கட்டாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். காலையில எல்லாம் பித்ரு பூஜைகளை செய்து முடிச்சுட்டு நாம் வந்து மாலை நேரத்தில் மகாலட்சுமி பூஜையை வந்து செய்யணும்.
மகாலட்சுமி பூஜைக்கு மகாலட்சுமி படமோ விக்கிரகமோ இருந்தால் போதும். ரொம்ப எளிமையாக மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரம் எல்லாம் சொல்லி குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து தூப தீப ஹாரத்தி காட்டி நைவேத்தியம் காட்டிட்டு அந்த குங்குமத்தில் தேன் கலந்து நிலைவாசல்ல சொஸ்திக்க வரைஞ்சிட்டு தூபத்தை வந்து போடுங்க. அதில் வெண்கடுகு அதிகமாக போட்டு வீடு முழுவதும் தூபம் போட்டு விடுங்க. அதற்கு பிறகு வந்து இந்த தர்ப்பணம் விட்டவர்கள் ஒரே ஒரு பொழுதுதான் சாப்பிட வேண்டும். மதியம் மட்டும்தான், இரவு வந்து டிஃபன் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். இதையும் ஞாபகத்தில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அவர்களுக்கு சமையல் செய்து தருகின்ற அவருடைய மனைவியும் தலைக்கு ஊற்றிக்கொண்டு மடியாகத்தான் சமையல் செய்ய வேண்டும். காலையில் அவர்களும் எதுவும் சாப்பிடாமல் தான் சமையல் செய்து சாப்பிட வேண்டும். அதற்கு பிறகு இரவு நேரத்தில் ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அவர்களுக்கு. அதாவது அந்த தர்ப்பணம் விடுகின்ற அந்த கணவரினுடைய மனைவிக்கு. அதனால் நீங்கள் இரவில் வந்து ஒரே ஒரு பருக்கை சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிட்டே தீர வேண்டும். இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிலைவாசல்ல கோலம் போடலாமா அப்படின்றது நிறைய பேரினுடைய ஒரு டவுட்டாக இருக்குது. இதில் வந்து என்ன ஒரு விளக்கம் சொல்லலாம் அப்படின்னா, நாம் சிரார்த்தம் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து கோலம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த கோலத்தை தாண்டி முன்னோர்கள் உள்ளே வரமாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து மந்திர ஜபங்கள் வந்து ஓதப்படும். அதனால் அவர்களால் வர முடியாது அப்படின்றதுக்காக கோலத்தை வந்து போட மாட்டாங்க. அந்த கோலம் போடாமல் அந்த வீட்டுக்கு இருந்தாலே முன்காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டிற்கு முன்ன அதாவது யாசகம் கேட்பதற்காக வருவார்கள். அப்படி கோலம் இல்லைன்னா அவர்களும் அன்றைய தினம் வந்து யாசகம் அந்த வீட்டில் கேட்க மாட்டார்களாம். இந்த வீட்டில் வந்து திதி நடக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திதி தரும்போது முன்னோர்களுக்கு மட்டும்தான் முதலிடம். அதனால் அவர்களும் வந்து அந்த வீட்டில் வந்து கேட்க மாட்டார்களாம். இது வந்து ஒரு நியதி. இப்போ வந்து நிறைய பேர் நாங்கள் செம்மண்ணில் கோலம் போடுறோம் அப்படின்றாங்க. செம்மண்ணில் கோலம் நாம் எப்போ போடுவோம்? செம்மண்ணில் கோலம் வந்து பண்டிகை நேரத்தில் தான் நாம் போடுவோம். அதனால் செம்மண்ணிலையும் போடக்கூடாது. சின்ன கோலம் கண்டிப்பாக வெறும் நாம் வந்து திதி த அதாவது தவசம் தரலை, வெறும் தர்ப்பணம் மட்டும்தான் தரோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கோலம் போடலாம். சின்னதாக ஒரு கோலத்தை போடலாம். அதனால் எந்த விதமான தோஷமும் கிடையாது. முன்னோர்கள் வீட்டுக்குள்ளே தாண்டி வரமாட்டாங்க அப்படின்ற எந்த இதுவும் கிடையாது. அது வந்து மந்திரபூர்வமாக செய்யும் போது மட்டும்தான் இந்த நியதி. அதனால் நாளைய தினம் இந்த நியதிகளை பின்பற்ற இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அரிய அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.